ரஞ்சித்தோட நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் இது மூணாவது இதரோடய ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்கேன் பட் அதையும் தாண்டிய ஒரு உறவும் ஒரு அன்பும் எப்பவுமே ரஞ்சித்தோடு எனக்கு இருக்கு இன்னைக்கு ரஞ்சித் போன்றவர்கள் ரஞ்சித் மாரி செல்வா போன்றவர்கள் இன்னைக்கு சிறு உலகத்தில் வந்ததுக்கப்புறம் சினிமாவின் பார்வையும் இதெல்லாம் மாறியிருக்கு அது வந்து அதோட அதோட இன்னொரு தான் இப்போ நீங்கள் இந்த மாதிரி படங்களை பார்க்குறோம் அதுக்காக நான் ரஞ்சித்துக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கேன் அடுத்து என்னுடைய இயக்குனர் இந்த படத்தின் இயக்குனர் மாரி செல்வராஜ் அதீத அதீதமான ஒரு கலாக்காரன்னா மாரிய சொல்லலாம் எப்போவும் ஒரு ஒரு குறிக்கோளை நோக்கி ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய நீ பார்க்கும் போதே தெரியும் அப்படியே ஒரு வேகம் அப்படி ஒரு அந்த ஸ்மஸ் நம்மகிட்ட ஓட்டிக்கணும் நாங்களாம் நல்லா நடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மேஜர் காரணமாக அவரை நான் சொல்வேன் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் அது என்ன அவரை பார்த்து நடிக்கிறது இல்லை அந்த உணர்வை எடுத்துக்கிறது அந்த மொமெண்ட்டை எடுத்துக்கிறது அந்த ஃபீலை எடுத்துக்கிறது அவ்வளோதான் அந்த அதை இன்ஸ்பயர் பண்ணிக்கிறது நமக்குள்ளேயே நாம் அதுலேருந்து எடுத்து பண்ணிக்கிறது ஸோ அதுக்கான மேஜர் மோட்டிவ் வந்து மாறி கிட்ட சொல்லணும் தேங்க்யூ மாறி ஒரு அற்புதமான படைப்பு இன்னைக்கு நிறைய பேசுகிறாங்க வெளிச்சாமியை பற்றி அதுக்கு மிகப்பெரிய காரணம் அப்படிங்க நன்றி ஒன்று சொல்லி அண்ட் துருவ் கொச்சியில் இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க விக்ரமோட ஒர்க் பண்ணியிருக்கேன் துருவோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க எப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னு கேட்டாங்க நான் எடுத்த உடனே சொன்னேன் தரிசன இந்த மாதிரி கேள்வி இனிமேல் எங்கேயுமே கேட்காதீங்க யாரையும் ஒப்பிடவே முடியாது விக்ரம் அவருடைய அனுபவம் அவருடைய வாழ்க்கை அவர் வாழ்ந்த முறை எல்லாம் வித்தியாசம் ஆனால் துருவோட வாழ்க்கை வேறே இப்போ தான் ஆரம்பிக்குது ஆரம்பிக்கும் போதே ஒரு முட்டிப்புள்ளி வச்சுரு ஒரு பெரிய வருடனத்துக்கு முன்னாடி வச்சுட்றாதீங்க அவங்க இன்னும் நிறைய தூரம் போனோம் தயவு செஞ்சு இந்த மாதிரி கேள்வி தவறுங்கன்னு அன்னைக்கு அந்த ஸ்டேஜ்லேயே சொன்னேன் அதை தான் துருவிட்டியை சொல்கிறேன் ஹாவ் ஹியூஜ் ஸ்பேஸ் ரன் இந்த படத்தில் ஓரளவு மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தேன் கண்டிப்பாக வாழ்க்கை லெவலில் போகும் அண்ட் ரஜிஷா ஒண்டர்ஃபுல் கேர்ள் என் பொண்ணு நேர்லியா தான் என் பொண்ணு தான் அது பியூட்டிஃபுல் ஆர்டிஸ்ட் எப்பவுமே ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தேங்க்யூ தேங்க்யூ ஒன்ஸ் அகைன் அண்ட் அமீர் சார் அமீர் சார் கூட நான் நிறைய பர்சனாகவே ட்ராக் பண்ணுறது இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அதுக்கான வாய்ப்பு இல்லை என்னது அவருக்கு சீனும் கிடையாது ஆனால் ஒரு கேள்வி நான் வந்து ரொம்ப நாளாக பதில் சொல்லணும்னு நான் ஏன் அப்படின்னு விட்டுருவேன் நான் இன்னைக்கு அதை ரெண்டு முறை அதை அவர் வாயிலே நானே கேட்டுவிட்டேன் வெற்றி வீரன் படத்தில் வந்து அவர் என்னை கேட்டதா யோசிச்சதா சொன்னார் அது வந்து கம்யூனிகேஷனாக சைல்டுலாம் தெரியல நான் அதுக்கான பதில் சொல்லலை நான் இன்னைக்கு சொல்லிடலான்னு நினைக்கிறேன் அந்த முண்டு புள்ளி வச்சலான்னு அவங்க என்ன கேட்டாங்க நான் கேட்ட நாள் வந்து வெயிலோட ஃபஸ்ட் டே அது ஒன்றரை மாதம் அந்த கண்டினியூஸாக அங்கே ஷூட் இருக்கு ஆனால் இங்கே கேட்டு சொன்னேன் நான் நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு கேப் வந்ததுன்னா நான் கேட்டுறேன் கதை அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை அடுத்த வாரம் அவங்க ஷூட்டிங் வர சொன்னாங்க ரெண்டு மாதம் அங்கே வந்து இருக்கணுமான்னு சொன்னாங்க என்னால் அது முடியாதுங்க அவங்ககிட்ட சொல்லிடுங்கன்னு சொன்னேன் இதுதான் உண்மை நான் இதை எங்கேயும் சொன்னதும் இல்லை அவர் கேட்டதுனால அவர் நிறைய இடத்துல சொன்னா சொல்ல வேண்டியிருந்தது இதுதான் சார் வேற எந்த உள் நோக்கமும் கிடையாது அண்ட் வெளி மாரியோட ஷூட்டிங்ல பாத்தீங்கன்னா தெரியும் மாரியோட வேகத்துக்கு ஓடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் அது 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 வேற மாதிரி ஒரு குதிரை அது ஓடிக்கிட்டே இருக்கும் அதுக்கு ஈடு கொடுத்த ஒரு கேரக்டர் வந்து நான் இதுக்கு முன்னாடி இருந்த கேமராமேன் நான் பார்த்ததில் எனக்கு தெரியாது ஆனால் எழில் வந்து அந்த ஆரிய த்ரீ ஆரிய தூக்கி மேலே போட்டுக்கிட்டு ஓடுற அந்த வேகத்தில் அதுலேயே தெரிஞ்சிடுச்சு இந்த படத்தோட குவாலிட்டி வேறு லெவலுக்கு வந்துடும் அவ்வளோ ப்ரூஃபை நான் மாட்டிகிட்டு பார்க்குற பழகம் எனக்கு கிடையாது தெரியல தான் பார்ப்பேன் இப்போ வரைக்கும் ஸோ அதனால் நான் அந்த அது என்னால் அந்த அது ஜட்ஜ் பண்ண முடியல பட் அந்த வேகம் அந்த ஈடுபாடு பிரமிக்க வச்சு வாழ்த்துக்கள் நன்றி அண்ட் மதன் மதன் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் நல்ல நண்பர் நல்ல ரொம்ப நிறைய பேசுவார் சினிமா பற்றி நிறைய ஆக்சுவலாக போ உட்காந்துருக்காரு அவரும் ஒரு இயக்குனரும் கூட பயங்கரமாக சினிமாவை பற்றி மிகப்பெரிய என்ன எண்ணங்களும் அதை எப்படி பண்ணணுங்கிற நிறைய டெக்னிக்ஸும் கற்று வச்சிருக்கிற ஒரு ஆள் ரொம்ப சாதாரணமாக உட்காந்துருக்காரு அடுத்து அடுத்து வரும் காலங்களில் மிகப்பெரிய இயக்குனராகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பிரசன்னா இப்போ கொச்சிங்கில் தான் நாங்கள்லாம் பார்த்துட்டீங்க நிவாஸ் வரலையா அதுதாங்க கேட்டாங்க நிறைய பேர் கேட்டார் இல்லைங்க வரல ரொம்ப டயர்டாக இருக்குது போயிட்டார் இல்லை அப்புறம் வர வச்சுருக்கணும் யாரும் ட்ரை பண்ணுவோம் அவர் வரலை நான் அவ்வளோ பெரிய ஃபேன் வந்து கோச்சிங்கில் இருக்கு நான் பார்த்து கண் கூட பார்த்தேன் தேங்க் யூ கொஸ்டன்னா யூஆர் அமேசிங் குட் தேங்க்யூ அண்ட் எரிட்டர் சக்தி நன்றி நிறைய பேர் பேருக்கு தெரியல இருக்கு எங்கள் அண்ணா எங்கே நான் ரொம்ப வருஷமாக இவர் நான் சின்ன பையன்தே இவரை பார்த்துட்டுருக்கேன் இல்லை சின்ன பையனாக சினிமாவுக்கு வந்து சின்ன பையன் அப்படி சொன்னாங்க சினிமாவுக்கு வந்து அவரை பார்த்துட்டு இருக்கேன் நான் நல்ல நண்பர் அப்புறம் அதிதி ஒண்டர்ஃபுல் பர்சன் எப்பவுமே சிரிச்ச தொடுவேற்க இருக்க ஒரு பர்சன் எனக்கு வந்து நான் ஷூட் போயிட்டு இருக்கும்போது அப்ளாஸ் பற்றி சொன்னாங்க அப்ளாஸும் ப்ரொடக்ஷன் வந்து கோ ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த ஷூட்டிங்லேயே பார்க்கல அப்படியாஸ் அதுவே தெரியல ஓ ஓகே ஓகே நீளம் ஸ்டுடியோ கேள்விப்பட்டிருக்க நான் பார்த்ததே இல்ல கடைசி நாள் ஷூட் அது இந்த எடுத்துட்டு இருக்கும் தான் அவங்க அப்படியே வந்து போயிட்டேன் அப்பதான் அவங்க ஸ்பாட்ல நான் பாக்குறேன் நான் கேட்டேன் துருவிட்ட தான் கேட்டேன் இது யார் இது அப்படின்னு கேட்டாங்க இல்ல சார் அவங்க தான் ஒன்னா ஓ அப்படியா ஓ எனக்கு தெரியல அப்புறம் அவங்களே வந்து லேடி பேசினாங்க ஆ மாஸ்டர் யார் அவர் சொன்ன மாதிரி வெயிலேருந்து எனக்கு தெரியும் வெயில் அவர் அவங்க அப்பாவுக்கு வந்து அக்சிடண்டாக இருந்தார் அதுலேருந்தே எனக்கு தெரியும் அவர்கிட்ட ஒரு அவங்க அப்பாக்கிட்டே இருக்கு அந்த குணம் இவர்கிட்ட இருக்குது ஒரு ரிஸ்கியான ஷாட் வைப்பாங்க வச்சுட்டு நம்மளையும் கூப்பிட்டுருவாங்க கூப்பிட்டு ஸ்பாட்ல பண்ணல வேணாம் வேணாம்ல பண்ணலாமா வேணாமான்னு ரெண்டுத்துக்கும் நடுப்பில் விட்டா நமக்கு என்ன பண்றது தெரியாது பண்ணிடலாம் ஓகே பண்ணிடுங்க அதாவது நீங்கள் பண்ண வேணாம் சொல்ல மாட்டாங்க நீங்கள் பண்ணணும் ஆனால் அது வந்து ஒரு பண்ண அது ஒரு ஒரு ட்ராமாலாம் பண்ணி நம்மளை பண்ண வச்சுருவாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதர் தேங்க்யூ ஸோ ஐ திங்க் ஐ கவர் வெறுபடியும் நினைக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ ஆ டைரக்ஷன் சாரி முக்கியமான ஆமாம் சாரி ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் கேமராமேன் உதவி கேமராமேன் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கேன் நீங்கள் இல்லைன்னா அந்த படம் சாத்தியமில்லை அது எப்போ சொல்றேன் இப்போது சொல்லியிருக்கேன் நன்றி தேங்க்யூ